ஏப்ரல் மாசம் 4 மாசம் ஆச்சு நம்ம செய்ய ஆரம்பிச்சு. இல்ல இல்ல, நான் ஷூ வாங்கி தரேன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், Ramya Veetu Samayalukku உங்களை வரவேற்கிறேன். நம்ம வந்து ஒரு பாட்டிக்கு உதவி செஞ்சுட்டு இருக்கோம்ல, அங்கதான் எடுத்துட்டு வந்திருக்கேன். நான் வீடியோ போடல, ஆனா வந்து மாசம் மாசம் வந்துட்டு தான் இருக்கிறேன். வீடியோ தான் வந்து மொதல் வீடியோ போட்டேன். அதுக்கப்புறம் வந்து அப்படியே வீடியோ எடுத்தேன், போடல. இது எந்த மாசம்? ஏப்ரல் மாசம் 4 மாசம் ஆச்சு நம்ம செய்ய ஆரம்பிச்சு. இவங்களுக்குன்னு நான் செய்யறது பார்த்தீங்கன்னா ஒரு 1300ல இருந்து 1500 அந்த மாதிரி ஒரு 1500 ரூபாய்க்குள்ள நான் வந்து அவங்களுக்கு தேவையான பலசரக்கு ஜாமான், அரிசி பருப்பெல்லாம் வாங்கிட்டு கொண்டு கொடுப்பேன். நீங்களும் யாராவது ஒரு பாட்டி தாத்தாவை தத்தெடுக்கணும் தத்தெடுக்கலாம். நான் வந்து என்னால ஒரு பாட்டிக்கு உதவி செய்ய முடியுது. நான் திரும்பவும் சொல்றேன், இது வந்து சேனல் மூலமா நான் செய்யற ஹெல்ப். அதனால நான் இதை உங்களுக்கு காமிக்கிறேன். இது பர்சனலா நம்ம செய்யும்போது நம்ம அதை எதையும் யார்ட்டையும் சொல்ல மாட்டோம். இது சேனல் மூலமா நான் ஒரு சேனல் நடத்துறேன். என்னோட நேரத்தை ஒரு எஃபர்ட் போட்டு ஒன்று பண்ணும்போது அது மூலமா ஒரு சின்ன வருமானம் வருது. அதுல இருந்து ஒரு சின்ன பகுதியை எடுத்து நம்ம ஒருத்தருக்கு உதவி செய்யறோம். அது உங்க சப்போர்ட்னாலதான் நான் தொடர்ந்து செய்ய முடியுது. கண்டிப்பா வந்து எனக்கும் வருமானம் அதிகமா வந்துச்சுன்னா நானும் அதிகமான பாட்டி தாத்தாக்களை தத்தெடுத்து நானும் இந்த மாதிரி பண்ணுவேன். தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. நம்ம இப்ப போய் அந்த பாட்டியை பார்க்கலாம். எப்படி இருக்கிறீங்க? தைலம் எல்லாம் போட்டுக்கீங்க போல.
இல்லைம்மா, கால் கொஞ்சம் நரம்பு நேற்று அதனால கால் நடக்க நடக்க வீங்கிடுது.
ஓ சரி சரி.
அதனால் உள்ளே இருக்க முடியல. நேற்று ஃபுல்லாக 3 நாள் உடம்பு முடியல, ஜுரம் உள்ளே அப்படியே ஃபுல்லாக இருக்குதுனால வெயில் ஓவர் தாங்க முடியல.
ஓ சரி.
ஆனால் சாப்பாடு பொண்ணு இல்லை அது.
அப்ப கொஞ்ச நாளைக்கு பொண்ணு வீட்டுல போய் இருக்கிறேக்குண்ணே.
நான் போகும்போது கொஞ்சம் ஃபீவரிஷாக இருந்தது அவங்களுக்கு. 2-3 நாளாக ஃபீவரில் இருந்தேன்னு சொன்னாங்க. சாப்பாடெலாம் சமைச்சி வச்சுருந்தாங்க. அவங்க அவங்க சொந்த கதையே சொல்ல ஆரம்பிச்சிருவாங்க போனதுமே. எப்படி போனாலே ஒரு 2 ஹவர்ஸாவது நான் வந்து ஸ்பெண்ட் பண்ணுவேன். ஸ்பெண்ட் பண்ணுற மாதிரி தான் போவேன். 2 மணி நேரமாவது அவங்களோட உட்காந்து பேசுகிறதுக்கு ஏற்ற மாதிரி தான் போவேன். நம்ம கொடுக்குற பொருளோ அந்த காசு பணமோ வந்து அவங்களுக்கு வந்து பெருசாக ஆறுதல் அளிக்காது. நம்ம அவங்க மனசு விட்டு பேசுகிறத கேட்குறது தான் வந்து உண்மையிலே பெரிய விஷயமா நான் பார்ப்பேன். அதனால் நிறைய பேசுவாங்க. அவங்க மனசில் உள்ளதெல்லாம் அவங்க சொல்லி முடிச்சிட்டாங்கன்னா அவங்களுக்கு ஒரு யாரும் உட்காந்து அவங்ககிட்ட போய் பேச போகிறது கிடையாது. அதனால் உட்காந்து பேசுவேன். அதுக்கப்புறம் வந்து பொருளெல்லாம் கொடுத்துட்டு வருவேன். எப்போவுமே அதுதான். அதனால தான் அதெல்லாம் எடிட் பண்ணிட்டேன். ஏன்னா அவங்க மன ஆதங்கத்தை சொல்லுவாங்க. அவங்க பிள்ளைங்கள பற்றியோ கணவரை பற்றியோ சொல்லும்போது நம்ம வந்து அதை வந்து பப்ளிஷ் பண்ணக்கூடாது. அதனால் வந்து ஏன்னா ஃபஸ்ட்டு வீடியோவில் அவங்க வந்து பேசிக்காக அவங்களுக்கு எத்தனை பிள்ளைங்க எல்லா டீட்டெயிலுமே கொடுத்துருப்பேன். அதுக்கப்புறம் வந்து போன வீடியோவும் வந்து பிப்ரவரி மாதம் மார்ச் மாதம் எடுத்த வீடியோவில் ஒரு வீடியோ போட்டேன், போன தடவை போட்டேன். அதுக்கப்புறம் இது ஏப்ரல் மாதம்.
அவங்களுக்கு இப்ப நம்ம வந்து எடுத்து இதெல்லாம் தான் வாங்கிட்டு வந்திருக்கிறோம். அரிசி, கடலை, பூண்டு, சீனி. இல்ல பரவாயில்ல, எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் இது பண்ணுவோம்.
உப்பு, பொட்டுக்கடலை வாங்கினேன். எனக்கு க்ரோசரி என்னெல்லாம் எனக்கு தேவைப்படுமோ அந்த மாதிரி பார்த்து வாங்குவேன். எண்ணெய், அப்புறம் வந்து மசாலாலாம் நான் வீட்டில் அரைப்பேன். இவங்களுக்கு கடையில் வாங்கினேன். குழம்பு மிளகாத்தூள், சாம்பார் பொடி, மஞ்சள் தூள், கடுகு, புளி, அப்புறம் வந்து சோப்பு தனியாக எடுத்து வச்சுட்டு வந்தேன். சோப்பு பார்த்தீங்கன்னா ஒரு சர்ஃபு, அவங்க கேட்குறது இதுதான். அப்புறம் வந்து ஹமாம் சோப்பு, 2 ஹமாம், 2 இந்த சோப்பு. இதெல்லாம் வாங்கல, டீ காஃபிலாம் வாங்கல. சோப்பு ஐட்டங்கள் வந்து ஒரு மாதம் வாங்கணும் அப்படின்னா ஒரு மாதம் டீ காஃபி வாங்கி கொடுக்கலாம். ஏன்னா சோப்பு ஐட்டங்கள் வாங்கும்போது இதுவே அவங்களுக்கு 2 மாதத்துக்கு வரும், தாராளமாக வரும். அப்போ அடுத்த மாதம் நம்ம வந்து டீ காஃபி அந்த மாதிரி வாங்கிக்கலாம் அந்த காசுக்கு. இந்த மாதிரி ஒரு 1300 ரூபாயிலேருந்து 1500 ரூபாய்க்கு நம்ம வந்து தேவையான பலசரக்கு ஜாமான்கள்லாம் அவங்களுக்கு வாங்கி கொடுக்கலாம். ஒரு 10ஆம் தேதிக்குள்ள நான் வந்து ஒவ்வொரு தடவையும் கொண்டு கொடுப்பேன். நீங்களும் கொடுக்குறதா இருந்தால் நீங்கள் ஒரு பாட்டி தாத்தாவை நீங்கள் தத்தெடுத்துக்கலாம். அந்த ஜாமான் இப்போ நான் வந்து 4 மாசம் தான் ஆகுது. ஜனவரி, பிப்ரவரி, மார்ச், ஏப்ரல் 4 மாசம் தான் வந்திருக்கேன். நான் வர்றேன் ஒரு வருஷம் அடுத்த ஜனவரிக்குள்ள நீங்களும் நல்லா தேறி வருவீங்க.
இவங்க கொஞ்சம் கொஞ்சம்
இப்ப நல்லா சொன்னா போன தடவை கண்டிப்பா இதை நீங்க எல்லாரும் இது பண்ணிக்கோங்க. டெய்லி அவங்க வந்து ஒலை வச்சு பொங்கி ஆக்கி சாப்பிட்றாங்க அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. அரிசிக்காக பொருளுக்காக அவங்க இப்ப வந்து கையேந்திர நிலைமை கிடையாது. கடவுள் கிருபையில நம்மளுடைய
அவங்களுக்கு இப்போ நம்ம போய் 4 months ஆகுது. நம்ம 4 மாதம் அவங்கள போய் பார்த்துட்டு நம்ம பேசிகிட்டு இருக்கும்போது அவங்களுக்கே ஒரு உறவோ அந்த மாதிரி தான ஒரு ஃபீலிங். ஏன்னா ஒரு முதியோர் இல்லத்தில் இருந்தாங்கன்னா 4 முதியோங்களோட உட்காந்து பேசிகிட்டு இருப்பாங்க. தனியே இது ஒரு குச்சடி, அதில் வந்து அவங்க வாழ்கிறாங்க. அவங்களுடைய லிவிங் எப்படி இருக்கும்னு யோசிச்சு பாருங்க. அவங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் அப்படியே ஒரு ஃப்ளோவில் சொல்லிக்கிட்டே இருப்பாங்க, பேச்சு வாக்கில் சொல்லுவாங்க. அப்படி
வீட்டுல சரியா இல்லை.
உன் கால் சைஸ் தானே, என் கால் சைஸா?
செருப்பு வாங்கி தரலான்றாங்க எல்லாம். செருப்பு போட முடியாது.
இல்ல இல்ல, நான் ஷூ வாங்கி தரேன் உங்களுக்கு. நான் ஒரு ஷூ வாங்கிட்டுமா?
இந்த பஞ்சு மாதிரி இருக்குல்லக்கா.
சும்மா அந்த பஞ்சு மாதிரி இருக்குல்ல, அந்த ஷூ ஒன்று வாங்கி தரேன், ஈஸியா மாட்டுற மாதிரி.
நான் அப்புறமேட்டு சொன்னேன், அது 1000 2500 ரூபா சொன்னாங்க.
ஆ ஆ ஆ அந்த ஆ ஆ ம் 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 ம்.
அந்த அலுமினாரு அது குடிச்சு நடமா. நான் சொன்னேன், இப்போ கையில் காசு இல்லை, என்ன நான் யாரும் சொல்லுங்க, நான் பார்த்து சேர்த்து வச்சு நான் வாங்கிக்கிறேங்க அண்ணா. சரிம்மா.
அவங்க ஷூ கேட்டதுனால நம்ம வந்து இப்போ உடனே போய் வாங்க முடியாது, எனக்கு டைம் கிடையாது. உண்மையே சொன்னால் அதுதான். அவங்கக்கிட்ட காசு கொடுக்கக்கூடாதுன்னு அறிமுகப்படுத்தின என்னோடய ஃப்ரெண்டு சொல்லியிருக்கிறா, நீங்கள் வந்து காசு கொடுக்க வேண்டாம், எதுனாலும் அவங்க கேட்குற பொருளை மட்டும் வாங்கி கொடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னால். அதனால தான் வந்து இல்லைன்னா ஷூக்கு காசு அவங்ககிட்ட கொடுத்துட்டு வரலாம் தான் நெக்ஸ்ட் வீக்கில். ஏன்னா தனியாக எனக்கு தனியாகவும் கடைக்கு போக தெரியாது, அது இன்னொரு ட்ராபேக்கு. பையனையும் அவரையும் கூட்டிகிட்டு தான் கடைக்கு போக முடியும். போயிட்டு ஒரு ஷூ வாங்கிட்டு சும்மா கட் ஷூ மாதிரி வாங்கணும்னு வச்சுருக்கிறேன். வாங்கிட்டு அதுக்கப்புறம் அதை கொண்டு அவங்களுக்கு கொடுத்துட்டு வரணும். அவங்க வந்து போட்டுட்டு, ஏன்னா முந்தின நாள் நடந்து 2-3 நாளைக்கு முன்னே நடந்தாங்களாமா, அதில் தான் ஒரு கண்ணாடி வந்து காலில் குத்தி பஸ்ஸு வச்சு ஃபீவர் வந்துருச்சு அப்படின்னாங்க. அப்படியே அவங்ககிட்ட நடக்காதீங்க, முதல்ல சாப்பிட்டு கொஞ்ச நாளைக்கு வீட்டில் இருங்க, ஷூலாம் வாங்கிட்டு வரேன் அப்படி அவங்க யாரோ வாக்கர் வாங்கி கொடுப்பேன்னு சொல்லியிருக்காங்களாம் அப்படி சொல்லி சொன்னாங்க. அதனால் நடக்கணும் அப்படி சொல்லி ஆசைப்பட்டாங்க. அப்படியே உட்காந்து ஒரு 2 மணி நேரம் ஸ்பெண்ட் பண்ணிவிட்டு அப்படியே வந்தேன். இதுதான் வந்து இந்த மாதம் என்னுடைய என் அயலான் பணியில் நான் வந்து செய்த பணி.
தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். முடிஞ்சால் நீங்களும் வந்து என்னுடைய ஜிமெயிலில் காண்டாக்ட் பண்ணுங்கள். ramyaveetusamayal@gmail.comன்றதில் காண்டாக்ட் பண்ணலாம். அல்லது என்னுடைய Ramya Veetu Samayal இன்ஸ்டா பேஜில் கூட நீங்கள் வந்து காண்டாக்ட் பண்ணலாம். பண்ணி நீங்களும், ஏன்னா அடுத்து ஒரு தாத்தா பாட்டி க்யூவில் இருக்காங்க, எனக்கு வருமானம் கூடுச்சுன்னா கண்டிப்பாக அவங்களுக்கு செய்ய ஆரம்பிச்சிருவேன். அப்படி இல்லை நீங்கள் யாராவது தத்து எடுக்கிறீங்க அப்படின்னாலும் வந்து நீங்கள் தாராளமாக வந்து ஒரு தாத்தா பாட்டியை நீங்கள் தத்து எடுத்துக்கலாம். 1500 அவ்வளோதான் வச்சுருக்கிறேன் ஒரு ஆளுக்கு. நம்ம அவ்வளோ அதுவே வந்து நம்ம செய்கிறது பெரிய விஷயந்தான். அதுக்குள்ளே வந்து ஒன்றில் வந்து இந்த சில பேருக்கு வந்து மெடிசன் வாங்கி கொடுக்க வேண்டியது இருக்கும். இப்போ இந்த தாத்தா பாட்டி இருக்காங்களா, அதில் ஒருத்தவங்க மெடிசன்ஸ் தான் கேட்டிருக்காங்க, இன்னொரு பாட்டிக்கு இதே மாதிரி க்ரோசரி கேட்டிருக்கிறாங்க. அதனால் நீங்கள் சொன்னீங்கன்னா கண்டிப்பாக நான் வந்து நீங்கள் அனுப்புனீங்கன்னா அந்த காசை வந்து உங்களுக்கு வந்து நான் வந்து வீடியோ எடுத்து போட்டுருவேன், யாருக்கு நீங்கள் வந்து செஞ்சிட்ருக்கிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. நீங்கள் தூரத்தில் இருக்கிறீங்க அல்லது உங்களால் யாருக்கும் காண்டாக்ட் பண்ண முடியலை, ஆனால் உதவி செய்ய ஆசை இருக்குதுன்னா கண்டிப்பாக வந்து என்னுடைய இன்ஸ்டா பேஜையோ அல்லது வந்து ramyaveetusamayal@gmail.comலேயோ நீங்கள் மெசேஜ் பண்ணுங்கள். நான் வந்து உங்களுக்கு வந்து ரிப்ளை பண்ணுறேன். பிடிச்சிருந்தா தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க, வீணாக்காமல் சாப்பிடுங்க. மீண்டும் புது வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.